சொல்லட்டுமா? கேட்காதுங்க. நம்ம பேச்ச நம்ம புள்ள கேட்காது. நம்ம கேட்டோமா? அதுவும் கேட்காது. இருந்தாலும் இன்னைக்கு ரகசியத்தை சொல்லி தந்து விட்டு போகிறேன். நீங்கள் உங்கள் சொற்களை உங்கள் பிள்ளைகள் கேட்கவில்லை என்றாலும் நல்ல சொற்களை, ஒழுக்கமான சொற்களை, அறச்சொற்களை, அறிவார்ந்த சொற்களை அந்த குழந்தைக்கு சொல்லிக்கொண்டே இருங்கள். ஏனென்றால் அவர்கள் உங்கள் முன்னால் அதை நிகழ்த்தி காட்ட மாட்டார்கள். அவர்கள் வாழ்க்கையில் சில சவால்களை சந்திக்கின்ற பொழுது நீங்கள் சொல்லி தந்த நல்ல விஷயங்கள் அதை சந்தித்தவர்கள் வெற்றி பெறுவதற்கு அவர்களுக்கு உறுதுணையாக இருக்கும். அதனால் நல்ல விஷயங்களை குழந்தைகளுக்கு சொல்லிக்கொண்டே இருங்கள். பல நேரங்களில் நான் இது பேச்ச கேட்காதுங்க, இது இதெல்லாம் நம்மள மாதிரி இதெல்லாம் கைவிட்ட கேசுங்க, என்ன கிடையாது. நான் சொல்லுகிறேன், இருபத்தைந்து ஆண்டுகள் ஆசிரியராக இருந்து நான் சொல்லுகிறேன், நீங்கள் எந்த இடத்தில் விட்டீர்களோ அந்த இடத்திலிருந்து அந்த குழந்தை முளைக்கும். எப்பவுமே யாரையும் ஒரு பெற்றோராகவோ ஆசிரியராகவோ கைவிட்டு விடாதீர்கள். நான் சொல்றேங்க, இந்த சென்னையில ஒரு பெரிய ஸ்கூல், அந்த ஸ்கூலுக்கு நிலத்தை தானமா கொடுத்த நாற்பத்தாறு வயது அந்த இளைஞன் இறந்து போனான். மூன்று குழந்தைகள். அதுல அந்த அந்த குழந்தை அந்த ஸ்கூல்ல தான் படிக்க வச்சிட்டு இருந்தான். அந்த பையன் ஒழுக்கமா இல்ல. அந்த பிரின்சிபல் என்ன கூப்பிட்டு சொன்னாங்க, நீங்க பேச வரணும் மேடம், இந்த ஸ்டூடெண்ட்க்கு பேசணும், எப்பவுமே ஹண்ட்ரட் பர்சன்ட் எடுப்பேன், இந்த முறை பிளஸ் டூல நைன்டி நைன் தான் வரும் போல இருக்கு மேடம். ஏன்? ஒரு பையன் கண்டிப்பா ஃபெயில் ஆயிருவான். யார் அவன்? இந்த ஸ்கூல்ல தானமா கொடுத்தவருடைய முதலாளி பையன். ரொம்ப வசதியா தான் வரான், ஃபார்ச்சுனர்ல தான் வரான், மூவாயிரம் ரூபாய்க்கு தான் ட்ரெஸ் போடுறான், ஷூஸ் எல்லாம் இருபதாயிரம் ரூபாய்க்கு தான் போடுறான், அடங்குறான் இல்ல, கெட்ட பழக்கங்கள் வந்துருச்சு. இருக்கானா அவன் அவையிலன்னு கேட்டேன். இன்னைக்கு கம்பல்சரிங்கிறதுனால இருக்கா மேடம், அவனை உட்கார சொல்லுங்க, நான் பேசிக்கிறேன்னு. ஒண்ணும் இல்ல, என் பேச்சிலே ஏதோ ஒன்று அவனை குறிவைத்து பிரபஞ்சத்திடம் சொல்லிவிட்டு நான் அவனை குறிவைத்து சில விஷயங்களை சொன்னேன். என் பெற்ற தாய் மீது ஆணை, பிரபஞ்சம் அவனிடத்தில் அதை கொண்டு சேர்த்தது. முடியுது பேச்சு. கார்ல வந்து உட்கார்றேன். கார் வாசல்ல சட்டையெல்லாம் திறந்து விட்டுக்கிட்டு இருக்கிற ஒரு இப்படி ஸ்லாக் ஷர்ட் மடிச்சு விட்டு இருக்கக்கூடிய ஒரு பணக்கார பையன் தெரியுது, முடிகிடி எல்லாம். பக்கத்துல இருக்கிற டிரைவர் சொல்றாரு, அவன் தான் மேடம் அந்த பையனை. அவன் வாசல்ல நின்னு என்ன என்ன தெரியுமா செஞ்சான்? அவன் டீச்சர் கிட்ட போல, பிரின்சிபல் ரூமுக்கு வரல, இந்த கை இருக்குல்ல, இந்த ரெண்டு கை இப்படி தொடைக்கிறான்.
அழுகையை தொடச்சிக்கிட்டு என்னை பார்த்து இப்படி பண்ணான். என் மனசு சொல்லிருச்சு, பிளஸ் டூல அவன் பாஸ் பண்ணுவான். அது மட்டும் இல்ல, அவன் வாழ்க்கையில் அவன் எங்கே உயர வேண்டுமோ அந்த எல்லைக்கு அவனால் சென்று விட முடியும். அவன் மனதிலே ஏதோ ஒரு சுவர் உடைந்து போனது. மனச்சுவர் உடையும். நல்ல வார்த்தைகளை சொல்லிக்கொண்டே இருங்கள், உங்கள் குழந்தைகளின் மனச்சுவர் உடையும். உங்கள்